Welcome to our channel Grammar in Hands. Tamil தகுதி தேர்வு அதற்கான பாடங்களில் 10ஆம் வகுப்பு தமிழில் வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இது நம்மளுடைய ரெண்டாவது வீடியோ. 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 உரைநடை உலகத்தில் தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற ஒரு செய்யுள் உரைநடை பகுதியிலேருந்து நம்ம வினாக்களை வந்து பார்க்குறோம். இந்த பாடத்தை எழுதினவர் வந்து தேவநேய பாவாணர். இதில் நிறைய வருது, நான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சொல்கிறத நீங்கள் ப்ராக்கெட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் என்னென்னா அடிவகை. அப்போ தாவரத்தினுடைய அடிப்பகுதிக்கு வந்து வெவ்வேறு பேர்கள் சொல்கிறாங்க. தாள் அப்படிங்கிறது நெல், கேழ்வரகு, இதுக்கெல்லாம் இதனுடைய அடிப்பகுதியை வந்து தாள்னு சொல்லுவோம். தண்டுன்னா கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல், நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு அப்படிங்கிறது குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. அடுத்து தட்டு அல்லது தட்டை அப்படிங்கிறது கம்பு, சோளம் முதலியவற்றினுடைய அடி. களி அப்படிங்கிறது கரும்பின் அடி. களை அப்படிங்கிறது மூங்கிலின் அடி. அடின்னு மட்டும் சொன்னால் புளி, வேம்பு, புளி மரம் இருக்கு இல்லையா, வேம்பு, அதனுடைய அடிப்பகுதிக்கு வந்து அடின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அடுத்து இது அப்போ இது ஃபுல்லாக நம்ம படிச்சாகணும். அடுத்து கிளை பிரிவுகள்னு சொல்லி சொல்லும் பொழுது கவை. இப்போ மரம் இருக்குன்னா அந்த அடிமரத்துலேருந்து ஃபஸ்ட்டு வருது இல்லையா, அதே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கவைன்னு சொல்கிறாங்க. அடிமரத்துலேருந்து விரிஞ்சு வர்றது வந்து கவை. அடிமரத்துலேருந்து பெரிய மொந்தமாக அப்படி வருது இல்லையா, அதை வந்து கவைன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து கவைங்கிறது அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை சொல்கிறோம், கிளைன்னு சொல்கிறோம். கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கவையிலேருந்து பிரிஞ்சு போகிறது அப்படியே பிரியுது. அடுத்தது கீழே கொம்பின் பிரிவு சினை, இதுலேருந்து பிரிஞ்சு வர்றது சினை, சினையிலேருந்து பிரிஞ்சு வர்றது போத்து, போத்துலேருந்து பிரிஞ்சு வர்றது வந்து குச்சு, கடைசியில் வர்றது தான் என்னது இணுக்கு. நீங்கள் இந்த ஆர்டரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டுவே வந்து கா வரிசையிலதே வருது பாருங்க. கவை, கொம்பு அல்லது கொப்பு, அடுத்து கிளை, அடுத்து வர்றது சினை, போத்து, குச்சு, இணுக்கு. அடுத்தது காய்ந்த அடியும் கிளையும் பெயர் வருது. காஞ்சி போயிடுச்சு அடிப்பகுதி, கிளை பகுதி பெரிய காஞ்சி போச்சுன்னா அதுக்கு தனியாக பேர் சொல்கிறாங்க. என்னென்னா சுள்ளிங்கிறது காய்ந்த குச்சு அல்லது குச்சி, விறகுங்கிறது காய்ந்த சிறு கிளை, வெங்களி காய்ந்த களி, கட்டை அப்படிங்கிறது காய்ந்த கொம்பும் கவையும். கொம்பும் கவை கொஞ்சம் மொந்தமாக இருக்கு இல்லையா, அது காஞ்சதுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, கட்டைன்னு சொல்கிறாங்க. அடுத்து இது ஃபுல்லாகவே, இது வந்து ஃபுல்லாகவே அங்கிருந்து ஃபுல்லாகவே நம்ம படிக்கிறோம். அடுத்து இலை வகைன்னு சொல்லும்போது தாவரங்களுடைய இலை வகைகளை குறிக்கும் சொல்லும்போது வெறும் இலைன்னு சொன்னால் புளிய மரத்துக்கு வேப்ப மரத்து அதோட இலை தான் இலைன்னு சொல்லுவோம். தாள்ங்கிறது நெல், புல் முதலியவற்றின் இலை. தோகைங்கிறது சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை, பனை, தென்னை ஓலை, பனை ஓலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட இலையை தான் அதை நம்ம என்ன சொல்கிறோம், ஓலைன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து சண்டுன்னா காய்ந்த தாளும் தோகையும். அப்போ அந்த தாளும் தோகையும் காஞ்சி போச்சுன்னா அதை வந்து சண்டுன்னு சொல்லுவோம். சருகுன்னா இலை காஞ்சி போச்சுன்னா அது என்ன சொல்லுவோம், இலை காஞ்சி சருகா போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ இது படிக்கிறோம். அடுத்து கொழுந்து வகை பார்க்கும் பொழுது தாவரத்தினுடைய நுனி பகுதிகளை தான் வந்து நுனியில் இருக்கிறத தான் கொழுந்துன்னு சொல்லுவோம். வேப்பங்கொழுந்து ஒடிச்சிட்டு வானா அப்படியே ரொம்ப லேசாக மெல்லிசாக இருக்கிற முன்னாடி இருக்கிற இலையை சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரிக்கே.
துளிர் அல்லது தளிர்ங்கிறது நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்துங்கிறது புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்துங்கிறது சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை அப்படின்னு சொல்லும்போது கரும்பின் நுனிப்பகுதி. பூவின் வகைகள். பூவுன்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா மொட்டு சொல்லுவோம், பூன்னு சொல்லுவோம். காஞ்சி போச்சுன்னா அதுக்கு காஞ்ச பூன்னு சொல்லுவோம், அவ்வளோதானே. அதுக்குள்ளே எவ்வளோ பிரிவு இருக்குன்னு பாருங்க. அரும்புன்னா பூவின் தோற்ற நிலை. அப்போ தான் அரும்பு விழுது, பூ தோன்றதுக்கு ஆரம்பிக்கணும் அரும்பு. போதுன்னா பூ விரிய தொடங்கும், அந்த மொட்டுலேருந்து பூ விரிய தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலருங்கிறது பூவினுடைய மலர்ந்த நிலை. மலர்ந்துருச்சுன்னா அதை மலர்னு சொல்லலாம், அலருன்னு சொல்லலாம். வி அப்படிங்கிறது மரஞ்செடியிலேருந்து பூ கீழே விழுந்த நிலை, அதாவது மலர்ந்து கீழே விழுந்துச்சுன்னா அதை வந்து வீன்னு சொல்கிறோம். செம்மல் அப்படிங்கிறது பூ வாடிய நிலை. அதுக்கு பின்னாடி பார்க்கல, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். அப்போ பின்னாடி வரும் சொல்ல ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யாருன்னு கேட்பாங்க, கீழே பார்க்கலாம். இவர் யாருன்னா திருச்சிராப்பள்ளிக்கு அருகில், அதை என்ன பண்ணிக்கிறார், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அல்லூர் அப்படிங்கிற இடத்துல வந்து திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைக்கிறாரு. அதெல்லாம பாவாணர் நூலகத்தை உருவாக்குறாரு. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வைக்கிறாரு. அடுத்து வந்து இது பார்த்தீங்கன்னா விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில பார்வையை இழந்துட்டாலும் தமிழை நம்ம இழக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கொள்கை வச்சிருந்தார், ஒரு எண்ணம் கொண்டிருந்தார். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கட்டிக்கலாம். அப்போ இதை நம்ம ரெண்டு படிச்சுக்கலாம். இமைகளை மூடியபடி ஆற்றல் கொண்டவர், எழுதும் ஆற்றல் கொண்டவர் யாருன்னா வந்து திருவிக்கா சொல்லலாம். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி ஆற்றல் கொண்ட இன்னொருத்தர் யாருன்னு கேட்டால் இவர். அவர் யாருன்னு கேட்டால் தமிழ் திரு இளங்குமரனார். இவர் பேர் என்னது? தமிழ் திரு இளங்குமரனார். அப்புறம் கீழே இங்கே பற்பல நூல்களை எழுதி இருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கல உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேய முதலிய இவர்தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துகள். அவர்தான் உலக பெருந்தமிழர் தமிழ் திருவனார். அப்போ இதில் என்ன நம்மளுக்கு இதுதான், அதாவது ஒருத்தர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருப்பார், அதை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணி வைக்கிறோம். இப்போ நம்ம இளங்குமரனாரை பற்றி என்ன படிச்சுக்கிறோம்? ஃபஸ்ட்டு சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார், ரைட், ஒரு பாயிண்ட். அப்புறம் அவர் என்னென்னலாம் பண்ணினாருன்னு கேட்டீங்கன்னா, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் வந்து அல்லூருங்கிற இடத்துல திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தார். அப்புறம் வந்து பாவாணர் நூலகம் ஒன்றை அமைத்தார். அப்புறம் அதெல்லாம் அவருடைய தொண்டுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது தமிழகம் முழுவதும் போய் திருக்குறள் சொற்பொழிவுகளை நடத்துகிறாரு. தமிழ் வழி திருமணங்களை எல்லாம் வந்து நடத்துகிறாரு. அவருடைய மிகச்சிறப்பு என்னன்னா வந்து அந்த தமிழினை வந்து தமிழை வந்து இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விழிகளை மூடி எழுதும் ஆற்றல் பெற்றவர். இன்னும் அதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி யார் அதை செஞ்சாங்கன்னா திருவிக்கான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவருடைய நூல்கள் என்னென்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்ததை வந்து பிஞ்சு வகை, பூம்பிஞ்சு. பிஞ்சு வகை ஃபுல்லாகவே படிக்கணும். பூம்பிஞ்சுங்கிறது பூவோடு கூடிய இளம்பிஞ்சு. அப்போ பூவுலேருந்து தான் வந்து பிஞ்சு வருது. அந்த பூவோடு கூடிய இளம்பிஞ்சு பூம்பிஞ்சு. பிஞ்சுங்கிறது இளம் காய், அந்த பூ உதிர்ந்துருது சின்ன காயாக இருக்குது. அடுத்து வடு அப்படின்னா மாம்பிஞ்சு. மாம்பழத்தோட பிஞ்சுக்கு தனியாக வடுன்னு சொல்லி பேர். இதே மாதிரிக்கு வந்து மூசு அப்படிங்கிறது பலா பிஞ்சுக்கு தனியாக வந்து பிஞ்சுன்னு இல்லாமல் மூசுன்னு சொல்கிறாங்க. கவ்வை இயல் பிஞ்சு. குறும்பைங்கிறது தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. முட்டுக்குறும்பைங்கிறது சிறு குறும்பை. இளநீ நம்மளுக்கு தெரியும் முற்றாத தேங்காய். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. கருக்கல் இளநெல். கச்சல் வாழை பிஞ்சு அப்படின்னு சொல்லி பேர். அப்போ குலை வகை சொல்லும்போது தாவரங்களுடைய குலை வகைகளை பார்க்கும்பொழுது என்ன சொன்னால் கொத்து கொத்தா குலையாக இருக்குது இல்லையா? அப்போ வந்து அவரை துவரைக்கு தான் கொத்துன்னு சொல்கிறோம். அவரை கொத்து துவரை கொத்தாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். குலைங்கிறது வந்து கொடி முந்திரி போன முதலியவற்றின் குலை. தாருங்கிறது வாழை குலை. கதிர் கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். அப்போ கேழ்வரகு சோளம்லாம் வந்து ஒரு ஒரு கொத்துல நிறைய இருக்கும். அதை வந்து என்ன சொல்கிறோம்? கதிர்னு சொல்லி சொல்கிறோம். அழகு அல்லது குரல்னு சொல்கிறது நெல் திணை முதலியவற்றினுடைய கதிர். சீப்புங்கிறது நம்ம வாழைத்தட்டின் பகுதி. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா தெரிஞ்சதில் ஒரு ஃபஸ்ட் டைம் படிக்கிறோம். ஃபஸ்ட் டைம் படிக்கும் பொழுதே வந்து சில விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டதாக இருக்கும். அப்போ அதை விட்டுட்டு என்ன பண்ணணும்னா பென்சிலில் வந்து என்ன பண்ணுறோன்னா தெரியாததை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிறோம். ரெண்டாவது தடவை படிக்கும்போது கொஞ்சம் ஞாபகம் இருக்கா, அப்போ எது ஞாபகம் இல்லாமல் இருக்குதோ அதை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்து படிக்கிறோம் நம்ம. அடுத்து கெட்டுப்போன காய், நம்ம கெட்டுப்போன வந்து பழமோ காயோ கெட்டுப்போச்சு, கெட்டுப்போன காய் அப்படின்னு மட்டும் நம்ம சிம்பிளாக நம்ம பேச்சு வழக்கில் சொல்லிட்டு இருக்கோம்னா அதுலேயே நிறைய பிரிவுகள் இருக்குது பாருங்கள். சூம்பல் அப்படிங்கிறது நுனியில் சுருங்கிய காய், சிவியல் சுருங்கிய பழம், சொத்தை புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி, வெம்பல்னா வெம்பி போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, சூட்டினால் பழுத்த பிஞ்சு, அழியல் குழுகுழுத்த பழம், அழுகல் குழுகுழுத்து நாரிய பழம் அல்லது காய், சொண்டு பதராய் போன மிளகாய். இன்னொன்று கோட்டான் காய் அல்லது கூகைக்காய்ங்கிறது கோட்டான் உட்கார்ந்ததுனால கெட்ட காய், தேரைக்காய்ங்கிறது தேரை அமர்ந்ததுனால கெட்ட காய். இதே அல்லிக்காயின்னு சொல்லும்போது தேரை அமர்ந்ததுனால கெட்டு போன தேங்காய். ஒல்லிக்காய்ங்கிறது வந்து தென்னையின் கெட்ட காய். அப்போ நம்ம அங்கிருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வந்து எந்த பாயிண்ட்டுமே விடாமல் படிக்கிற மாதிரி இருக்குது 10ஆம் வகுப்பில். பழத்தினுடைய தோல் நம்ம என்ன சொல்லுவோம், தோல்னு சொல்லுவோம், தொலின்னு சொல்லுவோம், அவ்வளோதானே சொல்லுவோம். ஆனால் அதுலேயும் நிறைய இருக்குது பாருங்களேன். தோல் அப்படிங்கிறது வந்து மிக மிக மெல்லிதாக இருந்துச்சுன்னா அதை வந்து தோல்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம, ரைட். அடுத்து தோடு அப்படிங்கிறது வன்மையானது, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஓடுங்கிறது ரொம்ப கெட்டியாக இருக்குது, வன்மையானது. குடுக்கைங்கிறது சுரக்குடுக்கைன்னு சொல்லுவோம், சுரையினுடைய ஓடு. மட்டை தேங்காய் மட்டை சொல்கிறோம் இல்லையா. அடுத்து ஊமிங்கிறது நெல் கம்பினுடைய கம்பினுடைய மேல் பகுதி, மேல் மூடி. கொம்மை அப்படிங்கிறது இது வந்து வித்தியாசமாக இருக்கு இல்லையா. கொம்மைங்கிறது வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி. மணி வகை பார்த்தோம்னா கூளம் நெல் புல், கம்பு முதலிய தானியங்கள். பயருன்னு சொல்லும்போது அவரை, உளுந்து இதெல்லாம் பயரில் சேருது. கடலை வேர்க்கடலை, கொண்டைக்கடலை. விதைங்கிறது கத்தரி விதை, மிளகாய் விதை. கால் அப்படின்னா புளி மற்றும் காஞ்சிரை. காஞ்சிரைங்கிறது என்னென்னா ஒரு வகையான நச்சு மரம். அடுத்து முத்துனா வேப்ப முத்து, ஆமணக்கு முத்துன்னு சொல்லுவோம். கொட்டைங்கிறது மாங்கொட்டை, பனை இது பனை மரத்தில் பனம்பழத்தில் உள்ள கொட்டை இருக்குது இல்லையா. அடுத்து தேங்காய்ங்கிறது அது பிரச்சனை இல்லை, தென்னையினுடைய வித்து. முதிரை அப்படிங்கிறது அவரை, துவரை முதலியவற்றின் பயிர்கள். இன்னும் வருது இளம் பயிர் வகை பார்க்கும் பொழுது நாற்றுனா நெல், கத்திரி. அதாவது ஃபஸ்ட் நம்ம நட்டு வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து நாற்றுன்னு சொல்லும்போது நெல்லுக்கு கத்திரிக்கு நெல்லுக்கு நாற்று நடுறோம்னு சொல்லுவாங்க. அடுத்து கன்று அப்படிங்கிறது மாங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்று முதலியவற்றினுடைய இளநிலை. குருத்துனா வாழையினுடைய வாழை வந்து லைட்டாக வெளியே வருது, வளர ஆரம்பிக்குது, வாழை குருத்து விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க, வாழையினுடைய இளநிலை. பிள்ளைங்கிறது தென்னையினுடைய இளநிலை, தென்னம்பிள்ளை, சின்ன செடி வந்து தென்னம்பிள்ளைன்னு சொல்கிறோம். குட்டிங்கிறது விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி அப்படிங்கிறது பனையினுடைய இளநிலை. பைங்கூழ் அப்படிங்கிறது நெல், சோளம் முதலியவற்றினுடைய பசும் பயிர். இதுக்கு கீழே வந்து இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது மற்ற மொழிகளோட கம்பேர் பண்ணும்போது தமிழில் தான் இத்தகைய பாகுபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்க, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக, இது முக்கியமான கொஸ்டின் தான், உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழே. இதை சொன்னவர் யாருன்னா பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையார் சொல்கிறாங்க. இப்போ எத்தனையோ விதங்களுக்கான மாநாடுகள் நடக்குது, அதில் ஒரு மொழிக்காக மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நடத்தின நாடு வந்து மலேசியா. எந்த மொழிக்காக நடந்ததுன்னா தமிழ். இதை சொன்னவர் யார்? பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். இப்படி தான் ஒரு பேராகிராஃப் படித்த உடனே நம்மளை அனலைஸ் பண்ணி பார்த்து அதில் என்ன கேள்வி பாசிபிள்னு தெரிஞ்சுட்டு வரணும். ஃபஸ்ட்டு படிக்கும்போது மேலோட்டமாக கடகடன்னு வாசிச்சிடலாம். ரெண்டாவது படிக்கும்போது மெதுவாக இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். தேர்ட் டைம் படிக்கும்போது சொல்லியிருக்கிறத கொஞ்சம் மனசுக்குள்ளே வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம ஆக்சுவலாக வந்து தேவநேய பாவாணர் சொன்னதை தான் சொல்கிறோம். இதெல்லாம் எதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற கட்டுரையில் சொல்லியிருக்கிறாரு. நூல்வெளி ஆசிரியர் குறிப்பு பார்க்குறோம். அவருடைய சிறப்பு பெயர் வந்து மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் எழுதின சொல்லாய்வு கட்டுரைகள், இவர் பாவாணரினுடைய சொல்லாய்வு கட்டுரை நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையினுடைய சுருக்கம் பாடக. அப்போ தமிழ் எப்படி வேணாலும் சொல்லலாம். தமிழ் சொல்வளங்கிற இதை எழுதுனது யார்? தேவநேய பாவாணர். அவருடைய சிறப்பு பெயர் என்னது? மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதில் வேண்டியதில் குறிப்புகள் மாணவருக்கு இதில் வேண்டாம். பல்வேறு இலக்கணம் கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்ல இது வேற தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா இவரை சொல்லலாம். அதெல்லாமல் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராகவும் பதிவு. அப்போ இப்படி கேட்கலாம், என்னது? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம தேவநேய பாவாணர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதெல்லாமல் உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராகவும் இருந்திருக்கிறார் அவர். சரியா?
இதே படத்தில் கீழே எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் படிச்சுட்டு முக்கியமான பாயிண்ட் பார்க்கலாம். போர்ச்சுகீசிய நாட்டினுடைய தலைநகர் லிஸ்பனில் 1554 காடிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்போ முதன் முதலாக அந்த போர்ச்சுகீசிய தலைநகர் லிஸ்பனில் எத்தனாவது வருஷம்னா 1554 என்ன பண்ணாங்க, மொழிபெயர்க்கிறாங்க. எதை மொழிபெயர்க்கிறாங்கன்னு கேட்டால் வந்து கார்டிலா அப்படிங்கிற நூலை வந்து அவங்க நாட்டு நூலை மொழிபெயர்க்கிறாங்க. என்ன மொழியிலன்னா தமிழ் மொழியில். அப்போ இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்த்திலா டி லிங்கோ தமிழ் இ போர்ச்சுகீஸ் அப்படிங்கிறது. இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்கள், கருப்பு சிவப்பு வண்ணங்களில் மாற்றி மாற்றி அச்சிடப்பட்ட ஒரு நூல். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது உலகத்தமிழ் ஆறாம் உலகத்தமிழ் மாநாட்டு, ஒவ்வொரு உலகத்தமிழ் மாநாடும் நடக்கும்போது மாநாட்டு மலர் வெளியிடுவாங்க. அந்த வகையில் ஆறாம் உலகத்தமிழ் மாநாட்டு மலரில் வந்து இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் நம்ம நிறைய படிக்கலாம். போர்ச்சுகீசிய தலைநகர் என்ன? லிஸ்பன். சரி, அதில் கார்டிலா என்ன நூல் எங்கே அச்சிடப்பட்டதுன்னா லிஸ்பனில். எத்தனாவது வருஷம்? 1554. எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? தமிழ் மொழியில். எந்த வரி வடிவில் இருந்தது? ரோமன் வடிவடிவில் இருந்தது. என்னென்ன வண்ணம்? அப்போ வந்து கருப்பு வெள்ளையில் இல்லை, வண்ணங்களில் கருப்பு சிவப்பு வண்ணங்களில் வந்து அச்சிடப்பட்டது. இதை என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம இந்தியாவில் இருக்கிற மொழிகள்லேயே முதன் முதலாக ஒரு மேலை நாட்டு எழுத்துருவில் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு மொழி ஒரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தமிழ் அப்படிங்கிறது இதோட சிறப்பு. நன்றி.